ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் ஸ்டேட் பேங்க்கில் சேலரி அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் விபத்து காப்பீட்டு கிளைம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மேலும் தகவலுக்கு உங்கள் பிரான்ச்சை அணுகுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஊதிய கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு முக்கியமான செய்தி. வங்கி கணக்கு ஊதிய கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு பாரத ஸ்டேட் வங்கியும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் இணைந்து ஒரு கோடி ரூபாய்க்கு விபத்து காப்பீட்டு தொகை வழங்குகிறது. இதில் பயன்பெற்ற பயனாளி ஒருவர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உசிலம்பட்டி கிளையில் ஒரு கோடி ரூபாய் முத்துலட்சுமி என்பவர் இந்த இந்த மாதம் பெற்றார். அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளையை அணுகி ஊதிய கணக்கு ஊதிய கணக்கு ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது தவிர ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வருஷம் கட்டுபவர்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் விபத்து காப்பீட்டு தொகை அளிக்கப்படுகிறது. அனைவரும் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.